இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டே இருக்கும்.
ஒரு மூதாட்டியின் கதை. வயது முதிர்ந்த மூதாட்டி ஒருத்தி உணவு விடுதி நடத்தி வந்தாள். காலையில் அவள் விடுதியில் கிடைக்கும் அப்பம் மிக மிகச் சுவையானதாக இருக்கும். அந்த விடுதிக்கு வரும் அனைவரும் அதனை விரும்பி கேட்டு வாங்கி உண்பர். அப்பத்துக்குச் சர்க்கரையும் பாலும் துணைப் பொருள்களாக அளிப்பாள். ஒரு சமயம் சர்க்கரை விலை சற்று கூடியது. அப்பத்திற்கு பெறுகிற விலைக்குச் சர்க்கரை கொடுப்பது அம்மூதாட்டிக்குச் சற்று சிரமமாக இருந்தது. அதிக விலை கொடுத்து சர்க்கரை வாங்கினாலும் அப்பத்தின் விலையை கூட்ட அவள் விரும்பவில்லை. எனவே அப்பத்திற்குச் சர்க்கரை இல்லை என கூற விரும்பினாள். கடைக்கு வழக்கமாக வந்து சாப்பிடும் ஒருவரை அழைத்து அப்பத்துக்குச் சர்க்கரை இல்லை என அறிவிப்பு அட்டை ஒன்றை எழுதிவரச் சொன்னாள். அவர் அதன் அடிப்படையில் இன்று முதல் அப்பத்துக்குச் சர்க்கரை இல்லை என ஓர் அறிவிப்பு அட்டை எழுதி வந்தார். அம்மூதாட்டி அதனை கடையில் தொங்கவிட்டாள். காலையில் சாப்பிட வந்த ஒருவர் ஓர் அப்பம் வாங்கிச் சாப்பிட்டார். சர்க்கரை இல்லாமலே சாப்பிட்டார். இரண்டாவதாக ஓர் அப்பம் கேட்டார். அவள் இரண்டாவது அப்பம் கொடுத்தாள். அவர், அம்மா, அப்பத்துக்கு சர்க்கரை கொடு என கேட்டார். அம்மூதாட்டி அறிவிப்பு பலகையை பார்த்தீர்களா என்று கேட்டாள். அப்பம் வாங்கியவர் பார்த்தேன், படித்தேன், அதன் பிறகுதான் சர்க்கரை கேட்டேன் என்று கூறினார். அதை படித்துவிட்டுமா கேட்கிறீர் என்றாள் அம்மூதாட்டி. ஆமாம், அறிவிப்பு அட்டையில் என்ன எழுதி இருக்கிறது? இன்று முதல் அப்பத்துக்கு சர்க்கரை இல்லை என்றுதானே எழுதியிருக்கிறது. இரண்டாவது அப்பத்துக்குத்தானே நான் சர்க்கரை கேட்கிறேன் என்றார். ஐயா, அப்படியா பொருள் கொள்கிறீர்கள்? சரி, உங்களுக்கு இன்று சர்க்கரை கொடுத்து விடுகிறேன். நாளை அறிவிப்பு அட்டையில் எழுதியிருப்பதை மாற்றி விடுகிறேன் என்று கூறினாள். அறிவிப்பு அட்டை எழுதியவரை அழைத்தாள். ஐயா, அறிவிப்பு அட்டையில் அப்பத்துக்கு இன்று முதல் சர்க்கரை இல்லை என எழுதிவிடுங்கள் என்றாள். அந்த நாள் முதல் அப்பத்துக்குச் சர்க்கரை இன்றி விற்கத் தொடங்கினாள். காலை சிற்றுண்டி சிக்கல் இவ்வாறு தீர்ந்தது. பகலுணவு வழங்குவதில் ஒரு புதிய சிக்கல் ஏற்பட்டது. அன்று மதியம் வழிப்போக்கன் ஒருவன் அந்த உணவு விடுதிக்குள் நுழைந்தான். மூதாட்டியிடம் 5 பணம் கொடுத்துவிட்டு, அம்மா, எனக்கு அதிகமான பசியாக இருக்கிறது. எலுமிச்சங்காய் அளவு சோறாவது எனக்கு சீக்கிரமாக போடு என்றான். மூதாட்டி, நீ கேட்டபடியே எலுமிச்சங்காய் அளவு சோறு போடுகிறேன் என்று கூறினாள். ஒரு வாழை இலையை விரித்து தண்ணீர் தெளித்து எலுமிச்சங்காய் அளவு சாதம் மட்டும் உருட்டி அவன் இலையில் போட்டாள். அதை பார்த்ததும் வழிப்போக்கன், இது எப்படி என் வயிற்றுக்கு போதும்? வயிற்று பசிக்குத்தானே சோறு சாப்பிடுகிறோம் என்றான். நீ கேட்டபடி எலுமிச்சங்காய் அளவு சோறு போட்டுவிட்டேன். விரும்பினால் சாப்பிடு, இல்லையானால் எழுந்து போ என்று சொன்னாள். அப்படியா, எனக்கு இது வேண்டாம். நான் கொடுத்த 5 பணத்தை திருப்பிக் கொடு, நான் போகிறேன் என்றான் வழிப்போக்கன். உணவு விடுதிக்கு உரியவள் 5 பணத்தை திருப்பிக் கொடுக்க மறுத்துவிட்டாள். வழிப்போக்கன் மரியாதை ராமனை தேடிச் சென்றான். நீதிபதியான மரியாதை ராமனிடம் நடந்ததை கூறி முறையிட்டான். நீதிபதி உணவு விடுதி நடத்தி வந்த மூதாட்டிக்கு ஆள் அனுப்பி அழைத்து வரச் செய்தார். விடுதிக்குச் சொந்தக்காரியான அம்மூதாட்டி நீதிபதியின் முன் நின்று, ஐயா, வழிப்போக்கன் கேட்டபடி அவன் கொடுத்த பணத்திற்குச் சோறு போட்டுவிட்டேன் என்று கூறினாள்.
அத்தோடு தான் இலையில் உருட்டி போட்ட எலுமிச்சங்காய் அளவு சோற்று உருண்டையையும் சாட்சியமாக எடுத்து காட்டினாள். அதை எல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு நீதிபதி மரியாதை ராமன் புன்னகை தவழ, அம்மா, நீ என்ன ஒப்புக்கொண்டாய்? எலுமிச்சங்காய் அளவு சோறு போடுவதாகத்தானே ஒப்புக்கொண்டாய்? நீ போட்ட இந்த சோற்று பருக்கை ஒன்றே ஒன்றாவது இருக்கிறதா பார். ஆகவே வழிப்போக்கன் கொடுத்த பணத்தை திருப்பிக் கொடுத்துவிடு. அல்லது எலுமிச்சங்காய் அளவு பருமன் உள்ள ஒரு சோற்று பருக்கையையாவது போடு என்று தீர்ப்பு வழங்கினார். சொல்லின் நுணுக்கத்தை உணர்ந்த உணவு விடுதிக்கு உரிமைக்காரியான மூதாட்டி, அந்த அளவு பருமனாகும் சோற்றுக்கு உரிய அரிசிக்கு நான் எங்கே போவேன் என்று கூறி வழிப்போக்கன் கொடுத்த 5 பணத்தை திருப்பிக் கொடுத்துவிட்டு நீதிக்கு அடிபணிந்து நடந்தாள்.